ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோ நாட்டுக்கோழி வச்சு நாட்டுக்கோழி சூப்பும் நாட்டுக்கோழி ஃப்ரையும் எப்படி சூப்பராக செய்யணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நாட்டுக்கோழி சூப் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானது ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை முழுசாகவே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதை வந்து நம்ம கட் பண்ணாமல் முழுசாகவே சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு மிளகாவை ரெண்டாக கீறி சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியை ரொம்ப நேரம் வதக்க தேவை கிடையாதுங்க, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா தூள் அல்லது கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணி மசாலா தூள் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பவுடரே நம்ம எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாங்க. சூப்பு, கறி குழம்பு, கிரேவி எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ நாட்டுக்கோழியை அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ நான் அரை கிலோ எடுத்திருந்தேன். அந்த அரை கிலோ கறியையும் ஃபுல்லாகவுமே இதில் நான் சேர்த்துக்க போகிறேங்க. இப்போ இந்த மசாலாலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா சுருள சுருள வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. மசாலாவில் கொஞ்சம் நேரம் பெரட்டி எடுத்ததும் லாஸ்ட்டாக மல்லித்தழையை தூவி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சூப்பு பொறுத்த வரைக்குமே நம்ம தண்ணி வந்து நம்ம குக்கரை மூடுறதுக்கு முன்னாடியே கரெக்டாக சேர்த்துறணுங்க. ஸோ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா சூப்போட டேஸ்ட்டவே அது மாற்றிடும். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோதான் வந்துட்டு குக்கர் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்துக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தூள் தூவிட்டு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை போட்டு விசில் விட்டுறலாங்க. நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்குமே வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். ஸோ அதனால வந்துட்டு விசில் ஒரு ஹை ஃப்ளேமில் ஆறு விசில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா நல்லெண்ணெய் மிதக்க மிதக்க செம்மையாக ரெடி ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தூள் தூவிட்டு பெப்பர் தூவி விட்டுட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. இந்த சூப்பை வந்துட்டு நம்ம ரைஸ் கூடயும் போட்டு சாப்பிடலாம், இட்லி தோசை எல்லாத்து கூடயும் சாப்பிடலாம். தனியாக குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த சூப்பில் இருக்கிற கறியை வச்சே தாங்க நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இதில் வெந்திருக்கிற இந்த கறியை மட்டும் நம்ம தனியாக வலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்துட்டு எல்லா கறியும் எடுத்துட வேண்டாம், கொஞ்சமாக கறியை வந்துட்டு சூப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக வந்துட்டு கறி எடுத்துக்கலாம். ஸோ நான் அரை கிலோ அளவுக்கு வந்துட்டு சூப் வச்சுருந்தேன். ஸோ அதில் இருந்துட்டு வந்துட்டு ஒரு முக்கால் அளவுக்கு வந்துட்டு கறியை வந்து நம்ம வந்து அரிச்சு எடுத்துட்டோம். இப்போ இந்த கறியை வச்சு தான் நம்ம ஃப்ரை எப்படி செய்யணும்னு பார்த்துடலாங்க. இதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடானது ஒரு பச்சை மிளகா, அரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நம்ம சேர்க்க தேவையில்லைங்க. ஆல்ரெடி வந்துட்டு நம்ம சூப்லேருந்து எடுத்தனால அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல்லு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு இதில் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட மசாலா பொருள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு அந்த பிரியாணி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்துட்டு சுருள சுருள ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரை செய்கிறப்ப நம்ம வந்துட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப மணமாக இருக்குங்க. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்துட்டு நல்லா சுருள சுருள வந்துட்டு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக செம்மையாக வந்துட்டு ஃப்ரை ரெடி ஆயிருங்க. ஸோ சூப் ஊற்றிட்டு இந்த ஃப்ரையை வச்சு நம்ம சாப்பிட்றப்ப வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக்.